தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் புதிய கட்சியை ஆரம்பித்தார். சற்று முன் புதிய கட்சியை ஆரம்பித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமெரிக்க அதிபராக இருப்பவர் டொனால்ட் ட்ரம்ப். இவர் மூன்றாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவருக்கும் கமலா ஹாரிஸுக்கும் கடும் போட்டி என்று கூறப்பட்டது. டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அதிபராக எலன் மாஸ்க் தீவிர பிரச்சாரம் செய்தார். டொனால்ட் ட்ரம்ப் அதிபரானவுடன் எலன் மாஸ்க்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரு துறைக்கு அவர் தலைவராக நியமிக்கப்பட்டார். இதனால் அதிருப்தியில் இருந்தார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய அரசு பதவியை எலன் மாஸ்க் ராஜினாமா செய்தார். சமீபத்தில் தான் ஆதரிக்காவிட்டால் டொனால்ட் ட்ரம்ப் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்க முடியாது என்று பரபரப்பு கருத்தை தெரிவித்தார். இதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் எலன் மாஸ்குக்கும் உள்ள விரிசல் வெளியே வந்தது. தற்பொழுது எலன் மாஸ்க் அமெரிக்க குடியரசுத் தலைவரை எதிர்த்து பரபரப்பான கருத்துக்களை கூறி வந்தார். தான் கட்சி ஆரம்பித்தால் மக்கள் ஆதரவு இருக்குமா என்று அவர் ரகசிய சர்வே எடுத்தார். அந்த ரகசிய சர்வேயில் 80% ஆதரவு எலன் மாஸ்குக்கு கிடைத்தது. இதனால் சற்று முன் அமெரிக்காவில் புதிய கட்சியை ஆரம்பித்தார் எலன் மாஸ்க். தன்னுடைய கட்சிக்கு தி அமெரிக்கன் பார்ட்டி என்று பெயர் வைத்துள்ளார். இதனால் அமெரிக்க குடியரசுத் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அடுத்து வரவுள்ள அதிபர் தேர்தலில் எலன் மாஸ்க் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.